வணக்க மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாகரவத்தை பெரிய பொக்கணையில் நிற்கிறேன். இங்கே முன்னாள் சாவகச்சேரி வைத்திய, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் வந்து இங்கே மக்களை, அதாவது பாராளுமன்றம் போன பிறகு மக்களை வந்து மழையால் பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. இந்த வீடியோ நீங்கள் பார்க்கலாம். இது முழுக்க நினைச்சு வரணும்னு சொன்னால் ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைத்திய அதிகாரி மீது, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி மீது வைக்கப்பட்டது. ஆனால் அதெல்லாம் அவர் பொருட்படுத்தாமல் மக்களை சந்திக்கிறதுக்காக வந்திருக்காரு. முக்கியமாக இந்த இடம் வந்து முழுமையாக சரியான இடத்தை தேர்வு செஞ்சுக்கார் வைத்திய அதிகாரி. ஏன்னு சொன்னால் முழுமையாக இதுதான் கடல் போன்ற, நீங்கள் இடம் வியூ காட்டுறேன் பாருங்க, கடல் போன்றிருக்கு. மக்கள் மக்கள் வீடுகள் முழுக்க தண்ணி போயிருக்கு. குறிப்பாக இதுதான் உண்மையாக என்ன சொல்றது, அரசியல் தலைவர்கள் வந்து இந்த இடங்களை கட்டாயமாக வந்து பார்க்கணும். இந்த இடங்களுக்கு மக்களுக்கு ஏகப்பட்ட தேவைகள் இருக்குது. நாங்கள் போய் பார்த்து, நாங்கள் வீடு வீடாக போய் ஏகப்பட்ட தேவைகள் இருக்குது. அதன் அடிப்படையில் வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து இந்த இடங்களை வந்து பாருங்க. பெரிய பொக்கணம் என்னன்னு சொன்னால் இது வாகரவத்து சாவகச்சேரியால் பன்னித்தரிச்சி அம்மன் கோயிலால் வந்தீங்கன்னு சொன்னால் இது வாகரவத்தை பெரிய பொக்கணம். இந்த ஏரியா ஃபுல்லாக கடல் போன்றதான் வியூ காட்டுறேன் பாருங்க. ஃபுல்லாக கடல் போன்று தான் இருக்குது. மக்கள் வீடு முழுக்க தண்ணியாக தான் இருக்குது. இந்த வீடியோ முழுக்க காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரம் நேரம் வாங்க, நேரம்.
வார வந்து இந்த இடமெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க.
இது ஃபஸ்ட் டைம் பாருங்க.
கேள்விப்படுறது
ம் ஓ செம்ம தண்ணி இங்கே பாருங்க, ஊரே ஃபுல்லாக தண்ணி.
வெங்காயம் மட்டும் கேள்விப்படுறேன்.
ஆனால் டாக்டர் வந்து சரியான இடம் தான் செலக்ட் பண்ணிக்கிறாரா. உண்மையாகவே ஏகப்பட்ட பாதிப்பு உள்ள இடங்களை பார்த்து செலக்ட் பண்ணி உண்மையாகவே இது
ஏற்கனவே வந்தோம்,
ஆ
வந்தோம்.
என்னது?
என்னப்பா இது குறைக்கும் போலாங்க.
இல்லை இல்லை புதைக்காது. இது இந்த ரோடு தானே, ஏர் ரோடு தானே.
கலங்க ஒரு நாள்
நேரம் போகும், நேரம் போகும்.
இல்லை வாய்க்கு போயிட்டாங்க.
ஓ, இதான் போயிருக்காங்க.
கிளிப்படுத்துறாங்க தாங்க, கிளிப்படுத்துறாங்க தாங்க.
ஆ, ஆனால் பைக் வந்துருக்கலாம் இந்த பைக் தானே?
வந்துரு. பதிவாக தான் சொல்லிடலாம் சார், போகிற வருஷம் பதிவாக இருந்தால் சார் போகிற வருஷம்
ஆ, ஆஹா,
போகிற எல்லாம் முடியல.
இது வாகர வத்தையா இல்லை பாகர வத்தையா?
எந்த பக்கம் ரெண்டு பக்கம் ரெண்டு பக்கம் பிரியுது.
நேர் நேரம் தான், நேர் தான். எங்கே அதில் போய் அதில் கேட்போம்.
இந்த
அதில் டாக்டர் எந்த பக்கம் போனார்?
பல்லா போகிற
ஆனால் உப்பு, ஆனால் இந்த தண்ணி வந்து உப்பாக இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இது உப்பு இடம், உப்பு தரவா தானே, ஃபுல்லாக உப்பு தான்.
வீட்டுக்காக
ஃபுல்லாக தண்ணி அப்போ ஏரியா முழுக்க என்ன சனம் இருக்கு ஏரியா.
தண்ணி போனா
ஆ
இடத்த எடுத்துட்டு வாங்க.
ம்
வீட்டு போவாங்க, தண்ணி கேட்க முடியாது. அடுத்த கட்ட போக போய்
கேட்போம்.
எவ்வளோ பண்றாங்க?
ஆ,
இன்னும் போகணுமா?
கணதுரம் போகணுமா?
எங்க போகணும்?
டாக்டர் அதில் போனார்லோ?
டாக்டர் டாக்டர்
டாக்டர் அங்கே, அதாவது அந்த குளத்தடியால் அங்கே போகல. நீங்கள் அந்த அங்கே வேலை போவோம், அங்கே 20 கிலோமீட்டர் போவோம். அந்த குளம் இருக்கு, அந்த குடியிருப்பு
ஆ,
குள்ளமண்டல போவோம் போய்
இப்போ போகிறேன், காரில் போகிறேன்.
இதுக்கு அங்கே தண்ணி இல்லையோ?
இவ்வளோ மட்டும் தான் தண்ணி அந்த.
ஆ சரி சரி. ஆமாம், இந்த மாதிரி சரியான பாதிப்பு என்ன, செம்ம பாதிப்பு. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா தேச வழியே கடலாக இருக்குப்பா. ஓ, இங்கே கடலாக இருக்குது. இதெல்லாம் சனம் வாழ்ந்த இடம். இதான் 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 இதான்.
இந்த கிளிப் எனக்கு அனுப்பிடுங்க.
ஆ ஓ தான் அனுப்பி
இந்த கிளிப் எனக்கு தாங்க. இதுதான் போட்டு தான் டாக்டர் வந்திருக்காரு. ஐயோ, தண்ணி நிற்கிறேன் இல்லை. சரி, தண்ணி போயிட்டு
இல்லை விட நிப்பாட்டினீங்கன்னா அடி நின்று. இந்த ஊரை சுற்றி தண்ணியப்பா ஏன்னா
ரிஸ்க் எடுத்து வந்து தண்ணிக்கு ஓடாது.
ஜிஎஸ் ஆஃபீஸ் அப்படி இதுக்கு தெரியல. அங்கே வச்சு விக்னேஸ்வரன் பாடசாலை பின் வீதி. இது வந்து எந்த இடம்? இது விக்னேஸ்வரன் பாடசாலை பின் வீதி. பாப்போம். அண்ணா டாக்டர் எதால போனவர்? டாக்டர்.
இப்படி போய் இந்த ரோடு திரும்ப
ஆ சரி சரி தம்பி, இந்த இடம் தானே? இந்த இடத்துக்கு சரியான பேர் என்னவா?
வாகரவட்டை அதான் பெரிய
வாகரவர். ஆ சரி சரி.
இந்த இதுக்காக வேற பாதை இருக்குது இல்லையா?
எனக்கு தெரியல. இதை விட வேற எங்கேயோ வாகை. இந்த ஊர் முழுக்க தண்ணியாக தான் இருக்கு ஃபுல்லாக. இவ பாருங்க, ஃபுல்லாக தண்ணி. இந்த கிராமம் ஃபுல்லாகவே தண்ணி. டாக்டர் சரியாக தானேப்பா செலக்ட் பண்ணிக்கிறேன் எந்த இடத்துக்கு என்ன கொடுக்கணும்னு.
பெரிய கொக்களை
இது பெரிய பொக்கணும் இல்லை, நாங்கள் வந்ததான் பெரிய பொக்கணும். தம்பி எதால போ நேராக போடுவோம்.
பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எல்லா இடமும் தண்ணி வடிஞ்சிட்டு இங்க ஒரு தண்ணி
ஆ உண்மை உண்மை. இது தண்ணி இது வடிகிறதுக்கு நாள் சொல்லுது வரிய.
அதான் அதான் டாக்டரை பார்த்து அடிச்சு கேட்க யாரும் சொல்லி நல்லபடியா இடம் சொல்லி
ஓ ஆமாம், சரியாக தான் மனுஷன் செலக்ட் பண்ணிது. சும்மா அவங்க அவரில் குற்றம் சொல்லணும்னு சொல்லி கொண்டிருக்காங்க. என்ன தண்ணி டாக்டர் எதால போயிட்டார்?
டாக்டர் தான்
டாக்டர் டாக்டர்
அப்படியே இந்த ரோட்டையே பிடிச்சி போங்க.
அப்படியே கொடியாம போகலாம் நினைக்கிறேன். அப்படியா? இல்லை போகலாமா?
இப்ப எங்க போவ? கொடிகாம இப்ப போகல, இப்ப குளிச்சுட்டு தான் போகணும். அதால.
ஆ சரி. ஒரு மாதிரி டாக்டரை கண்டுபிடிச்சிட்டோம். டாக்டர் சரியான இடத்துல ஆனப்போ டாக்டர் சரியான இடத்துல வந்து இறங்கியிருக்காரு நிவாரணம் கொடுக்குறதுக்கு.
ஹலோ சொல்லுங்க. அது வார வந்து ஒரு கேட்டு வாங்க, வார வந்து கேட்டு வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே யாழ்ப்பாணத்துல நிற்பான் தெரியும். யாழ்ப்பாணத்துல சாவகச்சேரியில இப்படி ஒரு இடம் இருக்குண்டு வாகரவத்தையில் இடம் வந்து இருக்க சொல்லி இப்போ எனக்கு தெரியும்.
அண்ணா ஃபுல்லாக தண்ணியா? வீடெல்லாம் தண்ணியா அண்ணா? ஆ
டாக்டர் வந்துட்டாங்க, எல்லாத்தையும் தான் வரும். டாக்டர் வந்துடுறாங்க. அங்கே எந்த மாதிரி வராங்க?
யாருமே வந்து உதவி செய்யலையா இந்த இடத்துக்கு? இதுக்கு இந்த இடத்துக்கு பொட்டா என்ன பேர்?
பெரிய
பெரிய பொக்கணே. ஆஹா
அக்காச்சி அடிச்சு கொடுப்பேன்.
ஆஹா. இப்போ உங்களுக்கு தேவையான அத்தியாவசிய தேவையான என்ன இருக்குது இப்போ?
என்ன தேவையான
இப்போ உங்களுக்கு இப்போ அடிப்படை தேவைன்னு இருக்குது தானே? உணவு கட்டாயமாக, உணவை விட இப்போ படுக்கிறது உறங்குறது. இப்போ நீங்கள் வைத்திய என்ன சொல்கிற, பாடசாலை வழியை போய் தங்குறீங்களா இல்லை என்ன மாதிரி?
இல்லை, இதுக்குள்ள என்ன கிடக்கு?
இங்கே இருக்குங்க.
இதுக்குள்ளேயே தங்குறீங்களா? என்ன இது கட்டில் இல்லையா?
காட்டில்
கடல் அளவுக்கு தண்ணி கீழே இருக்கு அவன்.
கீழே இருக்கு.
ஆ ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா டாக்டர்கிட்ட சொல்லத்தானே வேணும். டாக்டர் இப்படி தப்பாக பேசினாங்க. டாக்டர்கிட்ட சாப்பாடு போய் கொண்டிருக்கு. வாகரவத்தையில் பாதிக்கப்பட்டாங்க. இது என்ன பொக்கணையா?
பெரிய குப்பை.
பெரிய பொக்கணை.
அப்படியே இதுக்குள்ள வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி கிடந்தாங்க.
சரி, நாங்கள் எடுத்துட்டு வரோம். தம்பி கொஞ்சம் வரோம். நேற்றுலாம் வெள்ளம் அங்கே இந்த இவ்வளோ நின்றுங்க இப்பயே கணக்காளுக்கு மேலே நிற்கிது.
இப்போ வந்து இந்த இடத்துல வாகரவத்தையில் வந்து மக்களுக்கு உணவை கொடுத்து கொண்டிருக்கார் வைத்திய அதிகாரி, அதாவது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள். ஒன்று உண்மையாக ஒன்று சொல்லணும்னு சொன்னால் சரியான இடத்த தேர்வு செஞ்சுக்கிறார் வைத்திய அதிகாரி. யாருக்கு உண்மையான தேவை இருக்கோ அந்த இடத்த சரியாக தேர்வு செஞ்சுக்கிறாரு. சொல்லி ஆகணும். அவர் சில காரணங்களாக வராமல் இருந்திருந்தார் மழை பெய்கிற நேரம். அது எல்லாருக்கும் தெரியும், தெரிஞ்சும் விமர்சனங்கள் வைக்கிறீங்க. ஆனால் என்ன காரணம்னு சொன்னால் அவருக்கு சில பிரச்சனைகள் இருந்தது, நாங்களும் வெளிப்படையாக பேச முடியாது. அதன் அடிப்படையிலேயே வைத்திய அதிகாரி அர்ஜுனன் அவர்கள் மக்களை சந்திக்கலை மழை பெய்கிற நேரம். ஆனால் இப்போ வந்து யார் யாருக்கு என்ன தேவையோ அதை இனங்கண்டு கொடுத்து கொண்டு வராருன்றது குறிப்பிடத்தக்கது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வாகரவத்தை சாவகச்சேரியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் இருக்கும். இது பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா கடல் மயம்தான். ஊர் அந்த கிராமமே வந்து ஃபுல்லாக இதாக தான் இருக்கு.
பாருங்க, இடத்த பாருங்க. அப்படி வந்து சுற்றி ஒரு எல்லாமே பாருங்க, கடலுக்கு நிற்க மாதிரி தான் இருக்கு. ஃபுல்லாவே தண்ணி வாங்கி உண்மையில ஒரு
இங்கே பாருங்கள் இந்த மக்கள் படுற பாடு இவ்வளோ கஷ்டம். அப்பா எங்களுக்கு இதில் வர 100 மீட்டருக்கே இவ்வளோ நேரம் ஆயிட்டு.
பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சாப்பாடு கொடுப்பட்டு கொண்டிருக்கு.
வாகரவத்தை பெரிய பொக்கணை பாருங்க, எவ்வளவு பள்ளமான இடமும் சொல்லி.
ஆ. பள்ளமா உப்பா தேச வழி முழுக்க தண்ணி. இப்போ பார்க்குற முழுக்க இடம் முழுக்க தண்ணி.
எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க, எல்லாருக்கும் சமைச்ச உணவு கொடுத்து கொண்டிருக்கணும்.
தம்பி, நீங்கள்லாம் இங்கே வர மாட்டா?
ஓ, இந்த இடம்.
ஆஹா. இங்கே பிரதான தொழில் என்ன பூ? கூலி வேலை தானே?
அந்த
அதெல்லாம் நினைக்கிறேன். டாக்டர் இப்போ பேட்டி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். இப்படி இடமெல்லாம் இருக்குப்பா இங்க யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்களா? சும்மா.
எப்போ தெரியும் யாழ்ப்பாணம் எப்படி இடங்கள் இருக்குன்னு.
ஓ. டாக்டர் என்ன காலுக்கெல்லாம் சப்பாத்து போட்டிருக்கார்? ஆ? டாக்டர் வார.
இப்ப நான் சாவகச்சேரியில நிக்கிறேன். அவசரமோட இல்ல அவசரமா.
அந்த அதுக்குள்ள சரியான வெக்க.
டாக்டர் கூட.